இருக்கிறேன், விளங்குதா? எல்லா எல்லா ரவுடியும் இங்க மயிருக்கு சமன். இள நிசானுக்கு லொகேஷன் போட்டா அடுத்த அஞ்சு நிமிஷத்துல நிப்பான் லொகேஷன்ல. குட்டி கதை என்ன சொன்னி?
மச்சான் என்ன சொன்னா இருந்தால் நான் இப்ப நான் உனக்கு சொல்றது கேள் மச்சான்.
அந்த வீடியோ எனக்கு அனுப்புடா.
அதை கேட்க அடே
இப்ப இப்ப அனுப்புடா வீடியோ. இந்த லைவ்ல நான் போடுறேன் கிருஷ்ணாண்ட படத்தை.
அடே வீடியோ அவன் வீடியோல இருக்கு.
அ- அனுப்புடா அனுப்புடா எனக்கு வீடியோவை அனுப்பு.
நான்
கிருஷ்ணாண்ட படம் போட்டு நான் அடிக்கிறேன் சொந்தமா இந்த லைவ்ல.
ஜி பிரதர் நான்
விளங்குதானே? கயந்தோனியோட களவெடுத்த அடி வேணால் தானே நீ? ஆடா, கயந்தோனியோட தமிழ் கடையில காசு களவெடுத்த அடி வேண சுடல உருவி தானே நீ?
ஐயோ கடவுளே
வெறி அடிச்சுட்டு என்ன வேணும்னாலும் கேட்கலாம், இங்க வராத.
இல்ல பிரதர், அவர் சொன்னதான் உனக்கு சொல்றேன்.
சிக்கலை மாத்தாங்க.
டேய், அவன் அவன் சொன்ன வீடியோவை எனக்கு அனுப்பி வை.
நான்
பேந்து கிருஷ்ணாக்கு நான் எப்படி சம்பவம் செய்யறேன்னு மட்டும் நீ வே.
ஆச்சே
சரிதானே?
நாங்க
டேய் இடியான், அந்த வீடியோ இருக்கு அவன் சொன்ன வீடியோ கிருஷ்ணா அப்படி
நான்
சுடல சுடல ஒன்று மாட்டான் சோட்டா
அப்ப
நான் பாக்க நான்
சொல்ல சோட்டா கேட்கிறோம்.
பொத்தி என்று சுடல ஓடி நீ விளங்குதோ?
சுடல ஒன்றுக்கு
ஆ சொல்லு.
நான் பார்க்கையில வந்து
வெறி
பொறுவாரம் பொறுவாரம் பொறு
தேவையில்ல.
அடிச்சுட்டு வந்து கதைய கூடாது.
எல்லாம் பொறுங்கடா பொறுங்கடா.
நாங்க இங்க பிரதர்
சுடல இல்ல அத இடியம் போய் சுடல இங்க வா. இப்ப இ- ஏதாவது இவனை பத்தி காய்ச்ச வீடியோ உன்னோட்ட இருக்கா?
யாரை பத்தி யாரை பத்தி
உங்கள்ட்ட இருக்காடா? இருக்காடா வீடியோ?
நிசானை பற்றி.
அனுப்புடா, அனுப்பு, என்ன வாட்ஸ்அப்புக்கு அனுப்பு.
இப்ப நாங்க நாங்க சொல்ற கேளுங்க பிரதர். இங்க
சரி, ஓகே ஓகே. நிசான் ஒருக்கா வெயிட் பண்ணி இவனை கதைக்கு விடுவோம். சரி, ஓகே, சொல்லு சுடல, சொல்லு, சொல்லி முடி சொல்லி முடி சொல்லி முடி சொல்லி முடி.
ஓகே, நீ கதை பர்த்டே பார்ட்டி பாக்குறியா? சரி, பர்த்டே பார்ட்டியை பாக்குறியா? போய் அவர் செய்த பர்த்டே பார்ட்டியில
ஓகே
காய்ச்சாண்டா வீடியோ தாவண்டா நீ வீடியோ தாவன் வீடியோ பப்ளிக்லாண்டா அந்த வீடியோவை எனக்கு அனுப்பி வைண்டா, எனக்கு தெரியாது.
வீடியோ பப்ளிக்ல இருக்கிறியாப்பா? பப்ளிக்ல இருக்கு அந்த வீடியோல. இப்ப கடைசியா உன்னை என்ன போட்டு என்ன சொல்றான் தெரியுமா?
ம்
நான் ஒரு டீமை வச்சு நான் செய்திருக்கிறேன், அவர் பொத்திட்டு இருக்கிறான்னு சொல்றேன். அப்ப என்ன
என்ன என்ன டீம்? என்னடா டீம் மயிராண்டி? என்னடா டீம்?
அந்த வீடியோல
ஒரு அனுப்புங்க
ஓகே ஓகே. இடிய
பாருங்க.
அந்த வீடியோவை.
ஆறு ஆறு டேய் சுடல வாயை போட்டு நான் சொல்றேன்.
அவன் மட்டும் அப்படி சொன்ன வீடியோவை அனுப்பு.
நிசான் இங்க வா. நிசான் நான் சொல்ற கேளு.
எந்த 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 கெத்த என்ன நீ பாப்ப.
நிசான் நிசான் நான் சொல்ற கேளு, நான் சொல்ற கேளு.
அனுப்புடா நாய்.
டேய் தம்பி நான் சொல்ற கேளு.
இடியன் இடியன்.
சுடல எனக்கு வாட்ஸ்அப்ல சொன்ன விஷயத்த உனக்கு நான் சொல்றேன் கேளு. ஓகே, சுடல எனக்கு வாட்ஸ்அப்ல சொன்ன இந்த விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னா
ஆ ஓகே. ஆ.
வாட்ஸ்அப்ல விடுறா வீடியோ இருக்காடா அவன் காய்ச்சலுக்கு?
உன் இல்ல, போற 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 இவன் ஓபனா சொன்ன விஷயத்த நான் சொல்றேன் கேளு, நான் சொல்றேன் கேளு. இவன் என்ன சொன்னான்னு சொல்லி சொன்னா, உன்னை வச்சு வந்து உன்னை தண்டை படிகளை வச்சு கிருஷ்ணா வந்து வெருட்டினது. அந்த வெருட்டி பொ- பொறுவார் பொறுவார் நான் சொல்றேன் கேளு.
அது இவன் சொல்றான்டா, கிருஷ்ணா சொன்னவனாடா.
அதுக்கு பிறகு இவனுக்கு நீ சம்பாதி. நான் சொல்றேன் கேளு. இவன் சொன்ன விஷயத்த நான் உனக்கு சொல்லியே ஆகணும், சரியோ? இவன் என்ன சொன்னான்டா, உன்னை வந்து அங்க இருக்கிற படிகளை வச்சு வெருட்டி நீ கிருஷ்ணாக்கு எதிராக கருத்து பதிவு பண்ண மாட்டேன்றதுக்காண்டி தான் நான் வந்து அந்த படிகளை வச்சு அந்த கேக்கல.
ம் அது இவன் சொன்னது, கிருஷ்ணா சொன்னவனா?
ஓ, இல்ல நான் சொன்னது நான் இல்ல அவன் சொல்லல, நான் சொல்றேன். இவன் சொன்னதை நான் உனக்கு சொல்றேன்.
ஆ, அப்ப பொத்தியாண்டிரு நீ.
இல்ல இவன் நான் சொன்னா சொல்றேன் கேளு. இவன் என்ன சொன்னான்டா, அவங்க உன்னை அடக்கினதுக்காண்டி தானே அங்க கேக் வெட்டினது விளங்கிச்சோ?
ம். ம்.
அந்த கேக் எல்லாம் பட்டி அந்த கார்ல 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 படிக்கிற ஆஹ் ஆஹ்
அதான் அதான் கிருஷ்ணா சொன்னானாடா, அவ்வளவுதான் கதை. கிருஷ்ணா
கிருஷ்ணா சொல்
சுடல வந்து சொல்றான்,
வந்து என்ன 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 மதி வார்த்தைக்கு
கிருஷ்ணா சொல்லலடா நிஷான்
சுடல சொல்றான்.
மதிப்பு கொடுத்து இவனை நூட்டு போடு.
நிஷான் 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 டேய் நிஷான் கிருஷ்ணா சொல்லல டேய்.
எந்த வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்தா அவன் மன்னிப்பு கேட்டுட்டான். ஆனா இதுல கிருஷ்ணா செய்தது சரி என்று அவனால் டேய், இவனை போடுறா.
எல்லா- எல்லாரும் மீட் பண்ணு, எல்லாரும் நிசான் மீட் பண்ணு, நிசான் மீட் பண்ணு, எல்லாரும் மீட் பண்ணுங்க. சண்டை வேண்டாம், ஏதோ சண்டை ஓகே மச்சி, ஓகே
நான் கீழே போறேன், போயிட்டு வா, போயிட்டு வாரேன். கதைக்க விடக்கூடாது வேணும். டேய், எந்த நீ கதைக்க விடக்கூடாது.
ஓகே ஓகே, நீ போயிட்டு வா. உன்னை பத்தி
அப்படி மற்றவன கதையெல்லாம் நீ கதை பண்ணி கதைக்க விடக்கூடாதுன்னு
சுல்தான், சுல்தான் ப்ளீஸ், சுல்தான் ப்ளீஸ்.
இறங்கு.
இடியன் எங்கட திசை எங்கே போகுது அப்போ?
சுல்தான் தேவையில்லாத வேலை வேண்டாம் நம்மளுக்கு இதுக்கு
இடியன் திசை எங்கே வேணும்?
நேர் சொரு இங்க இதுல நான் ஒரே ஒரு கதை காய்ச்சிட்டு போறேன், சரியா? நேர்மையா, சரியா? யாருமே சொல்லி கேட்கலன்னு சொன்னா நிஷாண்ட படத்தை மூளையில போட்டு என்ன பூலுக்கு மன்னிப்பு கேட்கணும்? ம்
இல்ல, அதை விடுங்க, நான் யாரு
என்ன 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 என்ன
அது எங்களுக்கு தேவையில்லையா? அப்ப எங்கட தளத்துல அது தேவையில்லையா? அது அவர்
சுல்தான், இது வேற மாதிரி பிரச்சனை போகுது.
இது எங்கேயோ ப்ளீஸ்.
தயவு செய்து இந்த காலில் வந்து கும்பிடுறோம் மச்சி, விடு மச்சி.
இது நாங்கள் ஒரு பாதையில போய் கொண்டிருக்கிறோம். அப்ப
அப்ப இவன் இவன் வந்து இங்க வா, இவன் வந்து இந்த லைவை ஃபுல்லா பார்த்து கொண்டிருக்கிறான். யார் என்னது அவனை பற்றி கதைக்கிறாங்கன்னோட ஏறி வந்து கதறான். வாங்க
இல்ல மச்சி, அதை விடு மச்சி, தேவையில்லா டோபிக், தேவையில்லா
உன்னால நீ ஒதுங்கணும்.
அப்படி கதைக்கா.
நான் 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 விடுங்க அண்ணா, விடுங்க அண்ணா, அவனை இழுக்க வேணாம். சுல்தான் அந்த அந்த கதையை வேணாம், விடுங்க அண்ணா.
நாங்க எங்களோட எதிரி வந்து கிருஷ்ணாவும் இப்ப கார்த்திக்கும் தான். அடுத்த வந்து அவர் லிஸ்ட்டுக்கு வந்துட்டார்.
அது
வாரம் போறீங்க, போல இவரை கேட்கிறோம்.
நீ நீ திருப்பி
போல இவருக்கு ஏத்திட்டாங்க.
நான் ஒன்று சொல்லட்டா, எனக்கும் கணக்கு கருத்து வேறுபாடுகள் இருக்குது. ஆனா நாங்கள் வந்து
நாங்க ஒரு ஒரு கோட்டில மட்டும் ப- ப-
அண்ணையா கண் அண்ணையா ஒன் செகண்ட் அவனை விடுங்க, அவன் ரங்கிட்டான், அவன் அவனை பற்றி கதைக்க
இல்ல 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 ஏகே சொல்றா சரி, ஏகே சொல்ல வர சரி மச்சி, விடு, ஏகே கதைக்க விடு.
சரியா இருக்கும். அதான் அதான் எனக்கு வேணும்.
ஏகே நீங்க கதைங்க, ஏகே யார் மீட் பண்ண உங்களை?
ஒரு தரம் இல்ல, ஒரு தட்டு மூணு நைட்டில் அப்புறம் நான் மீட் பண்றேன்.
இல்ல இல்ல, நான் தான் மீட் பண்ண சொல்ல வேண்டிய சொல்லிட்டேன். அதாவது எதிர்கருத்துகள் எல்லார்ட்டையுமே இருக்குது. ஆனா இப்ப எங்களுக்கு அதெல்லாம் தேவையில்லாத விஷயம்.
ஆஹ் எதிர் எதிர்கருத்து இருக்குன்னு சொன்னா இதுல என்ன டாபிக் போகுதுன்னு தெரிஞ்சு அவனும் வந்து மேலேறி கதைக்கணும் அதை பத்தி, விளங்குதா? அதை பத்தி விட்டுட்டு சும்மா சேவெல்லாம் வந்து கதைக்க கூடாது, விளங்குதா?
நான் திருப்பி அவன் வர மேல ஏறுறதுக்கு கேட்கிறான். அப்ப அவனுக்கு அவனோட காட்சி விளக்கம் கூட. ஓகே
அடே சண்டை வேண்டாம்டா சுல்தான், இது வேற பிரச்சனை கொண்டு வந்து பூத்தாங்கடா. அப்ப அது உங்களை விளங்கு இல்ல பிரச்சனை வந்து சுல்தான். தயவு செய்து கால்
இவன் இப்ப
சரி, இப்படி இப்படி வைப்பமா, சேலஞ்ச் போட்டு இப்படி வைப்பமா.
எப்படி
எஸ்கேக்காக நான் ஆயிரம் ஆகிறேன், எந்த லைஃப் ஓன் பண்றேன், போட்டு பாப்பா.
நீ உன்- உண்ட உண்ட பிளானே தான்.
போட்டு பாப்பா. போத்ரா வாய சுல்தான் நாயே, கிரேசி பிரசாக்கு நீ தனக்கு ஜம்பு தூக்கின நாய், நீ தேச துரோகி.
உண்ட- நீ போட்டு பார். ஆ, பாத்தியா? இந்த பழைய கதை எடுத்தா, பழைய கதை எடுத்தியா
நீ எல்லாம் கிருஷ்ணா பத்தி கேட்க. டேய், நீ தனக்கு கிரேசி பிரசாரா, கிரேசி
அடே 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 அடே.
நிஷான், நீ பழைய கதை எடுப்பியா இருந்தா
பிரசாரா, ஈழத்துரோகி தானே, ஈழத்துரோகி தானே கிரேசி பிரசா, ஈழத்துரோகி.
இறக்கியாச்சு, இறக்கியாச்சு விடு, இறக்கியாச்சு விடு, ஒரு பிரச்சனை இல்லை, விடுங்க. இந்த இது நான் லைவ் என் பண்றேன்.
நல்ல விஷயம்.
இது வே- இது வேற li- வேற
நல்ல விஷயம்.
வேணு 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 லைஃபை என் பண்ண வேண்டாம். இந்த ல- இந்த தளத்துல நான் நான் தான் டென் ஆக்கினால் இது சோழி வேண்டாம். உங்களோட பழைய பிரச்சனை இதுக்கு கதைக்கணும். இது வந்து இப்ப வேற தளம். தயவு செய்து கால் வந்து கும்பிடுறேன்.
இவட ஒரு கேஸ் இவட ஒரு கேஸ் இவட
நான் பொது பொதுவா ரெண்டு பேருக்கும் சொல்லி விடுறேன். நாங்கள் பயணிக்கிறது நல்ல நல்ல விஷயத்துக்கு பயணிக்கிறோம்.
அண்ணா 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 வேண்டாம் விடுங்க அண்ணா. ஒன்று ஒன்று சொல்ல வேணாம், விடுங்க அண்ணா, விடுங்க அண்ணா, வாரன் ஒன்று வேண்டாம், விடுங்க அண்ணா.
வேணு கொஞ்சம் லைஃபை கட் பண்ணு.
இறங்கினா இறங்கி.
சும்மா சும்மா அவருக்கு கேக்கு என்ன கதை கூட
குழப்பங்களை கொண்டு வர வேணாம் நிசான்.
அடி அடிபடாமல் அமைதியா போங்க, அடிபடாமல் அமைதியா போங்க,
இல்ல பரவாயில்ல, சுல்தான் சுல்தானுக்காண்டி நிசான் நாங்க மன்னிப்பு கேட்கிறோம் உங்கள்ட்ட.
ஏகே என்ன கதைக்க விடுறா. ஏகே என்ன சொல்லுங்க நீங்க உங்களோட கருத்து.
அதுதான் சொல்ல விட்டா தானே.
அடிபடாமல் அமைதியா போங்க முதல்.
இத பொம்பளையால நிக்கிறேன்றதை பார்த்து கொள்ளுங்க.
சரியா? ஓகே நிசான் கீழே நின்று கேட்டுட்டு இருந்தா சரி. சரியா நிசான், இது நாங்கள் வந்து வேற மாதிரி பயணிக்கிறோம். நாங்கள் உங்களையும் உங்க யாரையுமே எதிர்க்க நாங்கள் விரும்ப இல்லை. எங்களுக்கு அது தேவையில்லை. உங்களுக்கு மனச்சாட்சியின்படி நீங்களும் நடவுங்க, நாங்களும் நடக்கிறோம். சுல்தான், தயவு செய்து எல்லா இடத்துலையும் இப்படியான விஷயங்களை எல்லாருக்கும் கருத்து வேறுபாடுகள் இருக்குது, இல்லையன்று இல்லை.
சுல்தான் உண்ட காலில் வந்து கும்புறேன் நிசா, உண்ட காலில் வந்து கும்புறேன் மச்சி.
ஆனால் எங்களுக்கு பகையை சம்பாதிக்க நாங்கள் விரும்ப
இது வேற பிரச்சனை ஒன்று போகுது மச்சி.
பகையை சம்பாதிக்க விரும்ப இல்லை.
எங்களுக்குள்ள பிரச்சனை இது.
சரியா?
யா யா
இப்ப என்ன அதுக்காண்டி தான் நாங்கள் சொல்றோம். ஓகே
தமிழ் மேல வாங்க, லைஃபை வேறு மாதிரி கொண்டு வாங்க ப்ளீஸ். வாங்க
சுல்தான்,
மச்சி மச்சி
மேல வாங்க.
நன்றியா.
ம்
இல்ல ஒருவரும் கதைக்கணும், வேறு கதை கட்டும். நீங்க சும்மா அந்த பிரச்சனையை வேற மாதிரி கொண்டு வரீங்க, வேண்டாம். அஹ் கதைங்க நீங்க.
மனசு கவலையா இருக்கு அப்ப.
அஹ் எங்களுக்குள்ள அடி விடக்கூடாது. இந்த ஒரு எதிரி வந்து குளிர் ஆகக்கூடாது, நாங்கள் அடி விடணும்.
அதான் இது வந்து அவனுக்கு ஹாப்பியா இருக்கும்.
குளிர் காய்தாங்களா என்ன இதுக்குள்ள?
இப்ப
யா யா
இப்ப எஸ்கேக்கு இது ஹாப்பியா இருக்கும் என்ன? அதைத்தான் யோசிக்கணும்.
உண்மைதான்.
நீங்க திரும்ப திரும்ப என்ன டாபிக் வாங்க.
ம்
இப்ப நாங்க எவ்வளவு சொல்றோம், அப்ப அவ்வளவும் வந்து எடுபடாம போயிடும் இந்த இந்த பிரச்சனையால.
வேணு நீங்க சொன்னீங்க யார நம்புறது நம்பலான்னு சொல்லி. வேணுக்கு தெரியும் தானே அப்போ? வேணு
ம்.
அண்ணன் எல்லா கதையும் விடுங்க.
உங்களுக்கு தெரியும் தானே ஐயா?
அண்ணன் அண்ணன் எல்லா கதையும் விடுங்க. இப்ப டி கே கார்த்தி எங்களை பற்றி எங்களை பெண்களை பற்றி குடிச்சது அதை பற்றி கதைங்க. ஏன் இப்படி சொல்லுவான்?
ம் கார்த்தி, நீ வந்து எங்கள்கிட்ட எங்கட பெண்களை பற்றி மன்னிப்பு கேட்க மட்டும் உன்ன
இவன் யார்? இவன் யார் எங்களை சொல்லுது?
இதுக்கு.
விடையலாம்.